ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உறவுகள் எல்லாரும் கேட்ட சின்ன சின்ன யூடியூப் பற்றின டிப்ஸுக்கான விளக்கமும், அதோடு நானும் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த உங்களுக்கான டிப்ஸாக நான் கொண்டு வந்திருக்கிறேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். இன்னொரு விஷயம், நேற்று வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டுக்கு எல்லா உறவுகளும் எனக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணதுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நிறைய யூஸ்ஃபுல்லான கமெண்ட்டுக்கான ஆன்சரும் பார்க்க போகிறேன், சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான டிப்ஸும் நான் கொண்டு வந்திருக்கிறேன். கமெண்ட் வந்து நான் வந்து நோட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நான் ஆன்சர் பண்ணியிருப்பேன் கமெண்ட்லேயே. இந்த கமெண்ட் வந்து பொதுவாக நம்ம வீடியோவாக போட்டோம் அப்படின்னா இந்த சந்தேகம் இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ் ஆகும் அப்படின்ற ரீசனுக்காக நான் வந்து ஒரு அஞ்சு கமெண்ட் வந்து எழுதியிருக்கிறேன். அது கூட இன்றைக்கி ஒரு டிப்ஸையும் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப என்ன ஒரு விஷயம் என்னென்னு சொல்லணும்னா, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது யூடியூப் சேனல் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் வந்து யூஸ் ஆகட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கமெண்ட்டு, எந்த மாதிரி வீடியோ போட்டால் அதிக வியூஸ் வரும் அப்படின்னு ஒரு பிரதர் வந்து கேட்டிருந்தாங்க. எந்த மாதிரி வீடியோஸ் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ போடுறீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஷார்ட்ஸ் சாங் வந்து யூஸ் பண்ணணும். ட்ரெண்டிங் ஷார்ட்ஸ் சாங் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யாரோ ஒருத்தவங்களோட ஷார்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஷார்ட்ஸ் வீடியோ வந்து யூடியூப்பில் வந்து நம்ம ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவை நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்கள். அது யார் வீடியோவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஸ்டாப் பண்ணும்போது நமக்கு மேலே மூணு ஆப்ஷன் வரும். டிஸ்கிரிப்ஷன், லைவ், ட்ரெண்டிங் அப்படின்னு மூணு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் ட்ரெண்டிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இன்றைக்கி டுடே கரண்ட் லைவாக என்ன சாங் வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படின்னு வந்து நமக்கு காட்டும். அதில் யூஸ் this sound அப்படின்னு கொடுத்துருக்கோம். அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட வீடியோவை நீங்கள் வந்து அந்த சாங்கில் சாங்கோடு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வியூஸும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் யாரெல்லாம் இந்த மாதிரி ட்ரெண்டிங் சாங் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை எனக்கு இந்த ட்ரெண்டிங் சாங் பற்றி தெரியாது, இப்போ தான் நான் கேள்விப்படுறேன் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனிமேல் நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு ஷார்ட்ஸுக்கும் நீங்கள் டெய்லி ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாங்கை பயன்படுத்தினா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரீச் கிடைக்கும். அடுத்து ஒரு கமெண்ட் வந்து செகண்ட் என்னென்னா, மற்ற ஆப்பில் இருந்து காமெடி மீம்ஸ் எடுத்து போடலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. இப்போ மற்ற ஆப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம், அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஷேர் சாட் இந்த மூணு வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இதில் இருக்கக்கூடியதை நம்ம வந்து கண்டிப்பாக யூடியூப்பில் வந்து நம்ம அப்லோட் பண்ணக்கூடாது. ரொம்ப ரொம்ப தவறான செயல். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம ஃபேஸ்புக்கும் இன்ஸ்டாகிராமும் அதுக்கடுத்துல ஷேர் சாட் இந்த மூணுமே ஒரு டைப் ஆஃப் ஓனர் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. யூடியூப் வந்து other kind of you owner தான் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து யூடியூப்லேயே நிறைய கைட்லைன் பாலிசி இருக்குது, அதோட நிறைய ரூல்ஸ் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி வீடியோ போட்டால் மட்டும்தான் நம்ம வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ண முடியும். இதுவே எனக்கு தெரியாமல் நான் நிறைய தவறுகள் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு நாலேஜ் வந்து கிடச்சிது. அதனால தான் சரி சின்ன சின்னதாக நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தவறுகள் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நான் ரெகுலராக வீடியோ போட்டுட்ருக்கிறேன். நீங்கள் ஓனாக எடுத்து யூடியூப்பில் கொடுத்துருக்கக்கூடிய சாங்கை யூஸ் பண்ணி வீடியோ போடுங்க. மற்ற தளங்களில் உள்ள வீடியோவை இதில் அப்லோட் பண்ணாதீங்க. அடுத்து ஒரு சூப்பரான கமெண்ட் வந்து கேட்டிருக்கிறாங்க. லைக் போட்டுட்டு திரும்ப அன்லைக் பண்ணலாமா, அப்படி பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் கேட்டிருந்தாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க சிஸ்டர், நான் லைக் வந்து நம்ம வந்து இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம வந்து லைக் கொடுத்தோம் அப்படின்னா அந்த வீடியோ அப்லோட் பண்ணவங்க வந்து ரொம்ப ஹாப்பி ஆவாங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் என்னோடய வீடியோவில் நான் எல்லாமே சொல்லியிருப்பேன், ஒரு லைக் பண்ணுங்கள் ஒரு லைக் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ வந்து அது யாரோட ஒருத்தவங்களோட உழைப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது என்னோடய உழைப்புக்கு ஒருத்தங்க பாராட்டுற விதமாக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் அந்த லைக் அப்படிங்கிறது. அது பண்ணுனா அப்படின்னா அந்த வீடியோ போட்டவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அதே டைமில் யூடியூப் வந்து ஓகே இந்த வீடியோ வந்து மக்கள் வந்து விரும்புகிற வீடியோவாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிடும். அதே இது லைக் பண்ணிவிட்டு அன்லைக் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அன்லைக் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நம்ம அன்லைக் பண்ணணும் அப்படின்னா அந்த வீடியோ இருக்குல்ல, அந்த வீடியோவோட ஓனருக்கோ இல்லை அந்த வீடியோவோட சேனலுக்கோ எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அன்லைக் பண்ணுறோம்ல, அந்த அன்லைக் பண்ணக்கூடிய பர்சனுக்கு மட்டும்தான் பிரச்சனை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பர்சன் வந்து ஒருத்தவங்களோட உழைப்பை ஈஸியாக வந்து டிஸ்லைக் பண்ணிடுறாங்க. அப்படி இருக்கும்போது யூடியூப் வந்து நோட் பண்ணும், பேட் கமெண்ட் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ, அந்த மாதிரி அன்லைக் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ, இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் யூடியூப் வந்து நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நமக்கு யாரும் அன்லைக் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே வேண்டாம். நீங்கள் தைரியமாக வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க. இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, இல்லை அப்படின்னு சொன்னால் ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. உங்களுக்கு தான் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கே, ஏன் இவங்களோட வீடியோ மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குதுன்னு பார்த்தா தான் நீங்கள் வந்து டிஸ்லைக் பண்ணணும். பட் உங்களுக்கு தான் அந்த வேர்ல்டில் அவ்வளோ ஆப்ஷன் இருக்குது, யூடியூப் சேனல் அவ்வளோ அவ்வளோ வச்சுருக்குறாங்க, அதெல்லாம் நீங்கள் போய் பார்க்கலாம். ஒருத்தவங்களோட உழைப்புக்கு வந்து டிஸ்லைக் மட்டும் கொடுக்காதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டை ஆஃப்லேயே வச்சுட்டு வீடியோ போடலாமா? ஷார்ட்ஸ் வீடியோ போடுற சிஸ்டர் நான் கமெண்ட் ஆஃப் தான் வச்சுருக்கிறேன், அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சிஸ்டர் கண்டிப்பாக கமெண்ட்டை வந்து ஆனில் வைங்க. நீங்கள் சில பல ரீசனுக்காக வச்சுருப்பீங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நிறைய விஷயங்கள் இருக்குது, பேட் கமெண்ட் வந்துருமோ இல்லை நம்மளை ஏதாவது பாடி ஷேமிங் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி சில ரீசனுக்காக நீங்கள் வந்து டிசேபிள் பண்ணி வச்சுருப்பீங்க. பட் யூடியூப் வந்து அதில் ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் தப்பாக பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு நினச்சிட்டு அவங்களுக்கு வியூஸ் வந்து கொடுக்கவே செய்யாது. அதனால் நீங்கள் வந்து கமெண்ட்டை வந்து எப்போவுமே ஆனில் வைங்க. அடுத்து ஒய்டி ஸ்டூடியோவில் அடுத்து ஒரு சந்தேகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான், இதை நிறைய டெக்குக்காரங்க வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் வந்து இது எனக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சொல்கிறதுலேருந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. இதை பார்த்துட்டு யாராவது ஒருத்தங்க வந்து அவங்களோட சேனலில் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி சூப்பரான மானிட்டேஷனை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். வாங்க, அடுத்தது ஒரு டவுட் கேட்டிருக்காங்க ஒரு சிஸ்டர். நான் ஒய்டி ஸ்டூடியோவில் போய் பார்க்குறேன் சிஸ்டர், அதில் ஷார்ட்ஸில் வியூ வந்து அஞ்சு புள்ளி மூணு லேக் வந்து காட்டுது. அதே இது ப பப்ளிக் வாட்ச் அவர் பார்த்தீங்கன்னா அஞ்சு அப்படி மட்டும்தான் காட்டுது. எனக்கு ஒன்றுமே புரியல, இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதை பற்றி நான் ஒரு வீடியோவே நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நான் ம ஐகானில் கொடுக்குறேன் சிஸ்டர், நீங்கள் மறக்காமல் பாருங்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா வா வாட்ச் ஹவர்ஸ் வேறு, வியூஸ் வேறு. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிடணும். அது என்ன அப்படின்ட்டு நான் விளக்கமாகவே இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, முருகன் சாங் வந்து நான் ஷார்ட்ஸில் போடுறேன், இது இப்படி போட்டால் மானிட்டேஷன் கிடைக்குமா இல்லை கிடைக்காதா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சிஸ்டர், நான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த வீடியோ வந்து உங்களோட ஒரிஜினல் வீடியோவா, நீங்கள் வந்து முருகர் பற்றின ஒரு சாங் வந்து நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம், அதனால் எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணும்போது அதில் யூடியூப் ஸ்டூடியோக்காரங்களே நிறைய வந்து சாங்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் முருகர் சாங்கும் இருக்குது. பட் அதில் இருக்க வீடியோ வந்து உங்களோட ஒரிஜினல் வீடியோவாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் வராது. ஆனால் நீங்கள் முருகர் படம் இருக்குல்ல, பிக்சர்ஸ் வந்து குரோமில் இருந்தோ இல்லை வேறு யாரோட வீடியோவை எடுத்து நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரீயூஸ்டு கண்டென்ட் வரும். ரெண்டே ரெண்டு சிம்பிளாக நான் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ போடும்போது ஒன்று உங்களோட ஃபேஸ் தெரிகிற மாதிரி வீடியோ போடுங்க. உங்களோட ஃபேஸ் தெரியுங்க பட்சத்தில் நீங்கள் வந்து சாங் வந்து நம்ம வேறு ஒரு சாங் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா செகண்ட் ஆப்ஷன் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வேற ஒருத்தங்க வீடியோ வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணுறீங்க உங்களோட ஷார்ட்ஸில் அப்படின்னா அதுக்கு உங்களோட ஓன் வாய்ஸ் கொடுங்க. இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் வராது அப்படிங்கிறதுக்கான ஒரு ரீசன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ரெண்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒருத்தங்களோட வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக போட்டிங்க அப்படின்னா ரீயூஸ்டு கண்டென்ட் கண்டிப்பாக வரும். ஏன் நான் சொல்கிறேன்னா, இதே பிரச்சனையில் ஒரு சேனல் எனக்கும் இருக்குது. அதை சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் ஸ்டார்டிங்லேயே வந்து அடுத்தவங்களோட வீடியோவை போடாதீங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வேளை இருக்கலாம், ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து யூடியூபர்ஸ் வந்து நிறைய பேர் கிடையாது. இப்போ எல்லாருமே யூடியூப் வச்சுருக்குறோம். அப்போ உள்ள டைமில் வந்து இந்த மாதிரியான பாலிசிலாம் இருந்திருக்குமான்னு சொன்னால் கிடையாது. ஏன்னா அவங்க மாற்றி மாற்றி வேறு வேறு தளங்களில் இருக்கக்கூடிய வீடியோ தான் போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்க மானிட்டேஷனும் அப்ளை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது எல்லாரும் யூடியூப்பில் இருக்கிறோம், அவங்களோட ஓன் கண்டென்ட்டை கொடுத்துட்ருக்குறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் யூடியூப்காரங்களும் நிறைய பாலிசி வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதுபடி பார்த்திங்கன்னா முருகன் சாங்கை வந்து நான் சொன்ன இந்த ரெண்டு டைப்பில் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். ரீயூஸ் கண்டென்ட்டே வராது சிஸ்டர். இன்றைக்கி நிறையா வந்து அவங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன் கமெண்ட்ஸ் எல்லாம். இன்றைக்கான டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? முக்கியமாக டிப்ஸு, இது ஒரு கமெண்டாகவும் வந்துருந்துச்சி. ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ போடணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப சூப்பரான கொஸ்டின்னு. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நீங்கள் மூணு வீடியோ வந்து போடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு ஷார்ட்ஸ் போடுங்க, ஒரு லாங் வீடியோ போடுங்க. இதே இது நீங்கள் டெய்லி டெய்லி அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த லாங் வீடியோவோட டைம் வந்து சேமாக இருக்கணும். மார்னிங் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களா இருந்தால் மார்னிங்கில் வந்து அப்லோட் பண்ணுங்கள். இல்லை நான் சா லாங் வீடியோ வந்து ஈவினிங் போடுறீங்க அப்படின்னா ரெகுலராக ஈவினிங்கே போட ஆரம்பிங்க. டெய்லி டெய்லி டைம் வந்து கீப்பப் பண்ணுங்கள். அந்த டைம் வந்து மிஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. நான் இதை பற்றியும் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ அந்த வீடியோட லிங்க்கும் நான் ஐக்கானில் கொடுக்குறேன். மறக்காமல் நீங்கள் பாருங்கள். ஒரு நாளைக்கு மூணு வீடியோ தாராளமாக போடலாம். ஓகே சிஸ்டர்ஸ் அண்டு ஃபேமிலிஸ், எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது போக நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு டவுட் இருக்கலாம். நீங்கள் தாராளமாக என்கிட்ட கேட்கலாம். நான் எல்லா டவுட்டுமே உங்களுக்கு கிளியர் பண்ணுவேன். இதுக்கு முன்னாடி தான் வந்து நிறைய பேர் வந்து இவங்களே மானிட்டேஷன் வாங்கல, இவங்ககிட்ட போய் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி நெகட்டிவாக சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் அவங்க எல்லாருமே இப்போ பேசவே முடியாது. ஏன்னு சொன்னால் நம்ம சேனல் நேற்றே மானிட்டேஷன் ஆயிருச்சு. ஓகேவா சிஸ்டர்ஸ், நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து என்கிட்ட கொஸ்டின் கேட்கலாம், டவுட் கேட்கலாம். நான் உங்கள் எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.